இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லூசர்ன் போலீசாரின் திடீர் சோதனை, ஐம்பது ஓட்டுநர்களுக்கு அபராதம். துப்பாக்கி முனையில் மாணவர்களை மிரட்டிய வாலிபர்கள், கண்டோன் சுவாய்ஸில் சம்பவம். கடனில் சிக்கி தவிப்பவர்களுக்கு உதவ சுவிட்சர்லாந்து புதிய திட்டம். சுவிட்சர்லாந்தில் புதிய பிளாஸ்டிக் சேகரிப்பு அமைப்பு அறிமுகம். சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்கு வருபவர்களுக்கு சிக்கல், பிரான்ஸ் அரசின் திட்டம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் விமான சேவையானது இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை மீள ஆரம்பிப்பதாக அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்திய வலயத்தில் இடம்பெற்ற பதற்ற நிலை காரணமாக சுவிஸ் சர்வதேச விமான சேவை நிறுவனம் விமான பயணங்களை ரத்து செய்திருந்தது. கடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் பதற்றம் காரணமாக இந்த விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. மத்திய கிழக்கு நாடுகளின் நிலைமைகளை அவதானித்து தற்போது விமான பயணங்களை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி சுவிஸ் சர்வதேச விமான சேவை நிறுவனத்தின் விமானங்கள் டெல் அவீவ் நகருக்கு பயணங்களை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் லெபனானுக்கான விமான பயணங்கள் தொடர்ந்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு எல்லை தாண்டி வேலைக்கு செல்வோருக்கு சிக்கலை உருவாக்கும் முடிவொன்றை பிரான்ஸ் அரசு எடுக்க இருக்கிறது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து எல்லை தாண்டி சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா மாகாணத்துக்கு வேலைக்கு செல்லும் பிரான்ஸ் நாட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுவிட்சர்லாந்துக்கு செல்வதை தடுத்து அவர்களை பிரான்சிலேயே வேலை செய்ய வைக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டு வருகிறது. ஆகவே இனி சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்கு செல்லும் பிரான்ஸ் நாட்டவர்கள் பிரான்சில் வழங்கப்படும் அளவிலான குறைந்த ஊதியம் கொண்ட வேலைகளை மாத்திரமே சுவிட்சர்லாந்திலும் செய்ய அனுமதி உண்டு. அதிக ஊதியம் வழங்கும் சுவிஸ் வேலைகளை அவர்கள் செய்யக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட உள்ளது. இந்த கட்டுப்பாட்டை மீறுபவர்களுக்கு பிரான்ஸ் வழங்கும் வேலையில்லாதவர்களுக்கான நிதி உதவி நிறுத்தப்படும். அதாவது எல்லை தாண்டி வேலைக்கு செல்லும் பிரான்ஸ் நாட்டவர்களுக்காக வேலை இல்லாதவர்களுக்கான நிதி உதவியாக பிரான்ஸ் அரசு எண்ணூறு மில்லியன் யூரோக்களை செலவிடுகிறது. ஆனால் பதிலுக்கு அவர்களால் பிரான்ஸ் அரசுக்கு வருவாய் எதுவும் இல்லை. ஆகவேதான் சுவிட்சர்லாந்துக்கு செல்பவர்களை பிரான்சிலேயே வேலை செய்ய வைப்பதற்காக பிரான்ஸ் அரசு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வர உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரெசிபேக் என்ற புதிய மறுசுழற்சி அமைப்பு சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் தொடங்கப்பட்டுள்ளது. இது அக்டோபர் முதலாம் தேதி தொடங்கப்பட இருந்தது. ஆனால் இப்போதுதான் தொடங்குகிறது. ரெசிபேக் மூலம் தயாரிப்பு பாட்டில்கள் மற்றும் பால் அல்லது ஜூஸ் அட்டைப்பட்டிகளை சுத்தம் செய்தல் போன்ற பல பொருட்களை மக்கள் மறுசுழற்சி செய்யலாம். இந்த பொருட்கள் முன்பு வழக்கமான குப்பையில் போடப்பட்டன. ஆனால் இப்போது மறுசுழற்சிக்காக சேகரிக்கப்படும். இந்த அமைப்பு இப்போது பேர்ன் மற்றும் சூரிச்சின் சில பகுதிகளில் கிடைக்கிறது. இதில் டிட்டிகான், கிரைஃபென்சி, ஆயிட்வில் அண்ட் லிமாட் மற்றும் ஷூலிரென் ஆகியவை அடங்கும். மற்ற இடங்கள் வரும் வாரங்களில் இணையும். ஆனால் செயல்முறை மெதுவாக உள்ளது. ஏனெனில் ஒவ்வொரு நகரமும் இந்த அமைப்பை தொடங்குவதற்கு முன் அங்கீகரிக்க வேண்டும். இந்த அமைப்பு கழிவுகளை குறைக்கவும் மறுசுழற்சி செய்வதை அனைவருக்கும் எளிதாக்கவும் உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடனை சமாளிக்க மக்களுக்கு உதவும் வகையில் சுவிஸ் அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துகிறது. கடனில் போராடும் தனிநபர்களை ஆதரிக்க சுவிஸ் அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. ஏனெனில் மக்கள் தொகையில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் பேர் கடனில் உள்ளார்கள் என்பதை அதிகாரப்பூர்வ தரவு காட்டுகிறது. மக்கள் தங்கள் நிதி சுமைகளை நிர்வகிக்கவும் குறைக்கவும் உதவுவதற்கென கூட்டாட்சி கவுன்சில் இரண்டு புதிய வழிமுறைகளை முன்மொழிகிறது. ஒன்று, கடன் மன்னிப்பு திட்டம். இந்த திட்டம் நிலையான வருமானம் உள்ளவர்களுக்கானது. அவர்கள் தங்கள் கடன்களை ஓரளவு ரத்து செய்ய தங்கள் கடன் வழங்குனர்களோடு ஒரு ஒப்பந்தத்தை நடத்தலாம். இது நடக்க பெரும்பாலான கடன் வழங்குனர்கள் திட்டத்தை அங்கீகரிக்க வேண்டும். மேலும் அது நியாயமானது என்று ஒரு நீதிபதி ஒப்புக்கொள்ள வேண்டும். இரண்டு, திவால் நிலை மூலம் கடன் மறுசீரமைப்பு. கடனாளர்களுடன் ஒப்பந்தங்களை எட்ட முடியாதவர்களுக்கு இந்த விருப்பம் திவால் நிலை செயல்முறை மூலம் தங்கள் கடன்களை மறுசீரமைக்க அனுமதிக்கிறது. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நபர் கிடைக்கக்கூடிய அனைத்து நிதிகளையும் கடனாளிகளிடம் ஒப்படைத்து வழக்கமான வருமானம் ஈட்ட அவர்கள் செயற்படுவதாக காட்ட வேண்டும். இந்த செயல்முறையை முடித்த பிறகு மீதமுள்ள கடன் மன்னிக்கப்படும். கடன்பட்ட தனிநபர்கள் தங்கள் நிதி ஸ்திரத்தன்மையை மீண்டும் கட்டியெழுப்பவும் புதிதாக தொடங்கவும் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்கென இந்த நடவடிக்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூட்டாட்சி கவுன்சில் விளக்கியது. இந்த மாற்றங்கள் அமைப்பை மிகவும் பயனுள்ளதாக மாற்றுவதையும் மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service. Swiss மாகாணத்தில் லாச்சனில் முகமூடி அணிந்த மூன்று வாலிபர்கள் மூன்று மாணவர்களை பொம்மை துப்பாக்கியை காட்டி மிரட்டி அச்சுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த சம்பவத்தினால் மாணவர்கள் காயமடையவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இளைஞர்கள் சுவைஸ் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்படுவர். துப்பாக்கி முனையில் குறித்த இளைஞர்கள் ஏழு வயது மற்றும் இரண்டு ஒன்பது வயது மாணவர்களை தரையில் மண்டியிடுமாறு கட்டளையிட்டனர். சுவைஸ் கண்டோனல் போலீசார் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில் இதை எழுதினர். சிறிது நேரத்தில் மாணவர்கள் ஓடி வந்து தங்கள் பாதுகாவலர்களுக்கு தகவல் கொடுத்தனர். இந்த சம்பவம் ஒரு வாரத்துக்கு முன்பு வெள்ளிக்கிழமை நடந்ததாக அதில் கூறப்படுகிறது. இதற்கிடையில் பதிமூன்று வயதுடைய மூன்று பேரிடம் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்தினர். அந்த இளைஞர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக போலீசார் கூறுகின்றனர். இதன் போது பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி சட்டபூர்வ பொம்மை துப்பாக்கி எனவும் தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது.
சூரிச்சில் வினோதமான மாற்றத்திற்கான ஒரு நடைமுறைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சூரிச் பாதசாரி கடவையில் இருக்கும் வீதி சமிக்ஞை விளக்குகளின் அடையாளங்களை மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. சூரிச்சில் பாதசாரி கடக்கும் விளக்குகள் தற்போது நடந்து செல்லும் ஒரு மனிதனின் பழக்கமான மஞ்சள் உருவத்தை காட்டுகிறது. இருப்பினும் நகரத்தின் பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் தொகையை பிரதிபலிக்கும் வகையில் இது விரைவில் மாறக்கூடும். சூரிச் உள்ளூர் பாராளுமன்றம் சமீபத்தில் சமூக ஜனநாயக கட்சியின் முன்மொழிவை மேலும் உள்ளடக்கிய போக்குவரத்து விளக்கு வடிவமைப்புகளை அறிமுகப்படுத்த ஒப்புதல் அளித்தது. இந்த புதிய விளக்குகள் நிலையான நடைபயிற்சி மனிதன் என்பதை காண்பிப்பது மாத்திரமல்லாமல் பெண்கள், ஒரே பாலின தம்பதிகள் மற்றும் மூத்த குடிமக்களை குறிக்கும் வடிவமைப்புகளையும் கொண்டிருக்கும். இந்த மாற்றத்தின் பின்னணியில் உள்ள யோசனை அன்றாட வாழ்க்கையில் சூரிச்சின் பன்முகத்தன்மையை சிறப்பாக பிரதிநிதித்துவப்படுத்துவதாகும். இருப்பினும் இந்த திட்டத்தை அனைவரும் ஆதரிப்பதில்லை. வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி இந்த யோசனையை விமர்சித்துள்ளது. அதை முட்டாள்தனமானது என்று கூறியுள்ளது. இதேபோல் லிபரல் ரேடிக்கல் கட்சி இந்த மாற்றத்தை எதிர்க்கிறது. இது தேவையற்றது என்றும் வரி செலுத்துவோருக்கு அதிக செலவுகளை மாத்திரமே ஏற்படுத்தும் என்றும் வாதிடுகிறது. சுவாரஸ்யமாக சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற ஒரு முயற்சி அறிமுகப்படுத்துவது இது முதல் முறை அல்ல. ஜெனிவா நகரம் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபது முதல் இதே போன்ற உள்ளடக்கிய போக்குவரத்து விளக்குகளை செயல்படுத்தியுள்ளது. நகரத்தின் உள்ளடக்கிய பிம்பத்தை மேம்படுத்த சூரிச் இப்போது அவர்களின் முன்மாதிரியை பின்பற்றலாம் எனவும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சொலத்தன் கண்டோனல் காவல்துறையினர் சமீபத்தில் கிரெட்சன் பஹில் இருபத்தி நான்கு வயது அல்பேனிய நபரை போதைப்பொருள் கடத்தல் சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். காவல்துறை மற்றும் சொலத்தோன் பொது வழக்கறிஞர் அலுவலகம் நடத்திய விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது இடம்பெற்றது. இந்த நடவடிக்கையின் போது அதிகாரிகள் சுமார் ஒரு கிலோகிராம் ஹெரோயின், பல நூறு கிராம் கொக்கைன், எட்டு கிலோகிராம்களுக்கு மேல் மருந்துகளை நீர்த்து போக செய்ய பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையிலிருந்து கிடைத்த வருமானம் என்று நம்பப்படும் சுமார் பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகள் ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். சந்தேக நபர் மேலும் விசாரணைக்காக காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். விசாரணை தொடர்வதால் கூடுதல் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த வெற்றிகரமான நடவடிக்கை போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கும் பிராந்தியத்தில் பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சொலத்தோன் காவல்துறையின் உறுதிப்பாட்டை எடுத்து காட்டுகிறது. வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லுசர்ன் நகரின் பல்வேறு இடங்களில் லுசர்ன் காவல்துறை ஒருங்கிணைந்த போக்குவரத்து சோதனைகளை மேற்கொண்டது. மோட்டார் வாகனங்கள் மற்றும் மிதிவண்டிகள் இரண்டும் ஆய்வு செய்யப்பட்டன. மேலும் பல்வேறு போக்குவரத்து மீறல்களுக்கென மொத்தம் ஐம்பது அபராதங்கள் வழங்கப்பட்டன. பெரும்பாலான அபராதங்கள் ஓட்டுநர் தடைகளை புறக்கணித்த ஓட்டுநர்களுக்கே வழங்கப்பட்டன. டாபன் ஹாஸ்திராஸ் மற்றும் ட்ரெயிலிண்டன் பகுதிகளில் விதி மீறலுக்கான அதிக அபராதங்கள் விதிக்கப்பட்டன. அங்கு இதுபோன்ற மீறல்கள் பொதுவானவையாகும். மேலும் ஒன்பது ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணியாததற்கென அபராதம் விதிக்கப்பட்டனர். மிதிவண்டி ஓட்டுநர்களும் சோதனைகளின் ஒரு பகுதியாக இருந்தனர். எட்டு ரைடர்கள் தங்கள் மிதிவண்டிகளில் சரியான விளக்குகள் இல்லாததற்காக அபராதம் விதிக்கப்பட்டனர். மீதமுள்ள அபராதங்கள் சிவப்பு விளக்குகளை இயக்குவது, வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன்களை பயன்படுத்துவது மற்றும் பேருந்து பாதைகளில் வாகனம் ஓட்டுவது போன்ற பிற மீறல்களின் கலவையாகும். இவை அனைத்தும் சாலை பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கின்றன.
லூசர்ன் காவல்துறை இதுபோன்ற சோதனைகளை தொடர்ந்து மேற்கொள்வதன் மூலம் அனைத்து சாலை பயனர்களுக்கும் போக்குவரத்து ஒழுக்கத்தையும் பாதுகாப்பையும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அபராதங்களை தவிர்க்கவும் சாலைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுமாறு அனைவருக்கும் நினைவூட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.